நண்பர்களே, நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்பெயினில் Granada வில் இருக்கக்கூடிய Granada வின் இதயம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊராக இருந்த இடம் தான் இது. இந்த இடம் Albaicin என்று அழைக்கப்பட்ட ஒரு இடமாகும். Granada வின் இந்த ஆட்சியின் பொழுது அல்லது இஸ்லாமிய ஆட்சியிலே எண்ணூறு வருட காலம் நிலைத்திருந்த அந்த ஆட்சியில் அதிகமான முஸ்லிம்கள் குடியிருந்த ஊர் இந்த ஊராகும். இந்த ஊரிலே அதிகமான அறிஞர்கள், உலமாக்கள், வியாபாரிகள் இப்படி நிறைய பேர் வந்து குடியிருக்க தெரிவு செய்து கொண்ட இடம் இங்குதான். இது ஒரு மலைப்பாங்கான பிரதேசத்திலே இந்த ஊர் அமைந்திருந்தது. அதே போல இந்த Granada வின் கோட்டையாகவும் இந்த இடம் இருந்திருக்கிறது. எதிரிகள் இந்த இடத்தை தாக்காமல் செல்வதற்காக பல வளைவு நெளிவுகளோடு கூடிய வீதிகள் எங்கும் இப்பொழுதும் பார்க்கலாம். அந்த தடயங்களைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் உங்களையும் அந்த ஏழாம் நூற்றாண்டுக்குள் அழைத்துச் செல்கின்றேன். ஸ்பெயினின் இந்த Albaicin வரலாற்றை என்னோடு சேர்ந்து நீங்களும் பார்ப்போம் பாருங்கள். Albaicin இருந்த இந்த ஊருக்கு பக்கத்தால் இப்படி போகிற நேரத்தில் பார்த்தீங்க என்றால் இப்படியான மரங்கள், ஒளிவு மரங்கள் எல்லாம் நாட்டப்பட்டிருந்துச்சு. அதே நேரத்தில் இந்த ஊரை பாதுகாக்கிறதுக்கான ஒரு பெரிய மதில் சுவரண்டு கட்டப்பட்டிருக்குது. என்றால் எதிரிகள் இந்த ஊரை தாக்காமல் இருக்கணுமாக இருந்தால் பாதுகாப்பு அரண்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். அப்படியான பாதுகாப்பு சுவர்கள் நாலு ஐந்து மீட்டருக்கு உயரமான பாதுகாப்பு சுவர்கள் இப்படி அமைக்கப்பட்டிருக்கிறத நான் பார்க்குறோம். இப்போ இந்த மேலால வந்தோடனே சுவர், சுவருக்கு அங்கால தான் மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அது மக்கள் பாதுகாப்புக்காக இருந்த சுவர். இங்கால பக்கம் அப்படியே வந்த நேரம் அப்படியே இங்கால Granada வினுடைய முழு வீவும் இங்கே இருந்து பார்த்தேன்னு சொன்னால் அப்படியே விளங்கும். அதோட வாங்க அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். அல்ஹம்ரா பேலஸ் இருக்குது. இந்த இருக்குது அல்ஹம்ராவோட பேலஸ். இதோ இந்த அல்ஹம்ரா பேலஸ் மன்னர்கள் வாழ்ந்த அந்த இடம், அதை சுற்றின குடியிருப்புகள் இந்த இருக்குது. எங்களுக்கு தெரியும் அல்ஹம்ரா ஒரு பலசாக மட்டும் இல்லாமல், அதாவது அரண்மனையாக மட்டும் இல்லாமல், அது மதரசாவாக, பள்ளிவாசலாக, பாடசாலையாக, ஏன் பல்கலைக்கழகமாக கூட இயங்கி வந்திருக்கிறது. அப்படி ஒரு அறிவு வெளிச்சங்களை கொடுத்த ஒரு இடமாகத்தான் இந்த அல்ஹம்ரா அரண்மனை இருக்குது. அங்கே அரசர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு மக்கள் இந்த பகுதியிலே குறிப்பாக முஸ்லிம்கள் மிக சரிவாக வாழ்ந்திருக்கிறார்கள். இப்போ நாங்கள் வந்து இந்த ரெசிடென்ஸ் இருந்த ஏரியா கூடாக போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் முஸ்லீம்கள் குறைவாக வாழ்ந்தாலும் அந்த காலத்தில் இந்த பகுதியில் தான் வாழ்ந்திருக்கிறாங்க. வாங்க அதை பார்த்துக்கொண்டு அப்படியே போனாங்க. இருக்குது இந்த பகுதி முழுவதுமாகவே ரெசிடென்ஸ் வாழ்ந்த ஏரியாவாக இருக்குது. இந்த பகுதியில் தான் இருந்திருக்குது. இப்போ வந்து இங்கே அதாவது முழு Granada விலுமே வந்து இந்த இந்த ஊர் வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆகும் பொழுது இந்த ஊர் முழுக்கவுமே கிறிஸ்தவர்கள் கைப்பற்றிக் கொள்கிறாங்க. கைப்பற்றி கொண்டதுக்கு பிறகு இங்கே இருந்தவங்க ஆயிரத்தி அறுநூறு ஆகும் பொழுது முற்றாகவுமே வெளியேற்றப்படுகிறாங்க. நிறைய பேர் கொலை செய்யப்பட்ட ஊரும் இந்த ஊராக தான் இருக்குது. ஆகவே இந்த ஊர்ல இருந்து அந்த எஞ்சியுள்ள ஓரிருவர் கூட மொரோக்கோ நாட்டுக்கு குடிபெயர்ந்துட்டாங்க. அதுக்கு பிறகு யாருமே இங்கே வாழல. அதுக்கு பிறகு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு பிறகு இங்கே பல நூற்றுக்கணக்காக இருந்த பள்ளிவாசல்கள் அனைத்துமே தகர்க்கப்பட்டுச்சு.
Then turn right onto Camino Viejo del Far. Turn right onto Camino Viejo del Far.
அந்த பள்ளிவாசலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி மூணுல தான் இன்னும் ஒரு பள்ளிவாசலை கட்டுறதுக்கு இந்த ஊரில் அனுமதி கொடுக்கப்பட்டு அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டுச்சு.
two hundred meters, turn left onto Calle Cruz de Piedra del Albaicín.
அந்த பள்ளிவாசலையும் நாங்கள் இப்போ பார்ப்போம். இப்படியாக மிகவுமே கடும் துன்பங்களுக்கு இங்கிருந்த முஸ்லிம்கள் ஆளாகி எண்ணூறு வருடகால ஆட்சியின் இதயமாக விளங்கிய இந்த ஊர் வீழ்ச்சியடைந்து அந்த ஊரின் தடயங்கள் எல்லாம் இப்பொழுது இருக்கின்ற நிலைமையிலும் கூட, ஆனால் முழு கிரனாடாவிலுமே இப்பொழுது முப்பத்தி ஆறாயிரம் முஸ்லிம்கள் மாத்திரம்தான் வாழ்கிறத நாங்கள் பார்க்கிறோம்.
Turn left onto Calle Cruz de Piedra del Albaicín, then turn left onto San Luis.
நீங்கள் பார்க்கிற இந்த காட்சிகள் எல்லாம் உண்மையில் இது காட்சி மட்டுமல்ல, இது வரலாறும் கூட என்பதை உண்மையிலேயே நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆன்மா குலுங்கும் ஒரு வரலாறாகவே ஸ்பெயின் வரலாறு உண்மையிலேயே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எண்ணூறு வருடங்கள் மிக பலமாகவும் வீரியத்துடனும் கட்டுமான பணிகள், கல்வி, கலை, கலாசாரம், விஞ்ஞானம் என பல துறைகளிலுமே கொடிகட்ட பிறந்த ஒரு சமூகம் அந்த எண்ணூறு வருட காலத்துக்கு பிறகு அவர்களுடைய ஆட்சிகள் அனைத்துமே வீழ்ச்சியடைந்து, ஏன் வாழ்ந்த மக்கள் கூட இந்த பகுதியை விட்டு தனது உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக தப்பியோட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒரு நாகரிகம் சிதைந்த நாகரிகம் சிதைந்த வரலாறாகவே இந்த ஸ்பெயின் வரலாறு வலியுடன் பார்க்கப்பட வேண்டிய வரலாறாக பார்க்கின்றோம்.
In four hundred meters, turn right onto Plaza del
அதிலும் அல்பைசினுடைய இந்த வரலாறு உண்மையிலேயே மிகவும் ரத்தம் சிந்தும் வரலாறாகவே பார்க்கப்படுகிறது. இந்த கட்டிட தொகுதிகளோட அமைப்பை நீங்கள் பார்க்குற நேரத்தில், இதில் செறிவான அமைப்பை நீங்கள் பார்க்குற நேரத்தில் உங்களுக்கு விளங்கும் எந்த அளவு தூரத்துக்கு மக்கள் நிறைய செறிவாக இந்த பகுதிகளிலே அந்த காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது.
Head northeast on Calle San Gregorio Alto toward Calle Estrella. In two hundred meters, turn right onto Calle de San Luis.
அதிலும் குறிப்பாக கட்டிடக்கலையிலே முன்னோடிகளாக திகழ்ந்த இந்த ஸ்பெயின் முஸ்லிம்கள் இந்த வீடுகள் கட்டுவது, கட்டிடங்கள் கட்டுவதை மிகவும் நுணுக்கமாகவே செய்திருக்கிறார்கள் என்பதையும் இந்த கட்டிடங்கள் மூலமாக நாங்கள் பார்க்கலாம். ரைட், இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா விளங்கும், ஒரு வெஹிக்கிளுக்கு தான் போகலாம். இன்னொரு வெஹிக்கிள் வந்தால் ரொம்ப கஷ்டமான ஒரு ரோட்டாகத்தான் இருக்குது. மக்கள் இப்போ பார்வைக்காக வாரவங்க வாகனங்களை போட்டுட்டு நடந்து வருவாங்க. நாங்கள் வந்த வாகனத்தில் அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். இந்த இருக்குது இந்த பகுதி. இங்கே ஒரு பள்ளிவாசல் இருப்பதாக சொல்கிறாங்க, அதை தேடி தான் வாரோம். ஆனால் பள்ளிக்கு போகிறதுக்கான எக்ஸஸ் வந்து இல்லாமல் இருக்கிறத பார்க்குறோம்.
Turn left onto Calle de San Luis. Turn left onto Calle Cruz de Piedra, then turn left onto Calle.
இந்த நிறைய ரோட்டுகள் வந்து one way road, அப்படி இல்லாட்டி black Permit holders மட்டும் இப்படியாகத்தான் இந்த ஏரியாவை செஞ்சுருக்குது.
Head north on Calle Cruz de Piedra del Albaicín toward Carril de la Muralla Albaicín.
பள்ளியை தேடிக்கொள்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
Turn right toward Calle Cruz de Piedra del Albaicín, then make a U-turn.
ஆனால் இன்னும் இங்கேயும் வந்து அந்த காலத்திலே பதிக்கப்பட்ட கற்கள், நான் ஏனைய வீடியோக்களில் நான் பேசியிருப்பேன். இந்த முஸ்லீம் ஆட்சியில் வந்து கோடிக்கணக்கான கற்கள் வந்து ரோட்டில் பதிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான கற்கள் இங்கே வீட்டு தொகுதியில் இங்கேயும் பதிச்சிருக்கிறத பார்க்கலும்.
Make a U-turn.
ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பது தொடக்கம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலு வரையிலான காலப்பகுதியில் இங்கே வாழ்ந்த முஸ்லீம்கள் அனைவரையும் இங்கிருந்து வெளியேற்றாங்க. இங்கே உள்ளவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்படும் என்று சொல்லி இருந்தாலும் கூட, உடன்படிக்கைகள் நடந்திருந்தாலும் கூட, அவை அனைத்துமே கிழித்தெறியப்பட்டு முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு இங்கிருந்த ஓரிரு முஸ்லிம்கள் கூட மொரோக்கோவுக்கு தப்பியோடி சென்ற வரலாற்றை மிகுந்த கனத்த இதயத்தோடு இந்த அல் பையாசின் என்ற Albaicin ஊரிலே இருந்து கொண்டு உங்களோடு பகிர்ந்தவனாக மீண்டும் ஸ்பெயின் வரலாற்று நிகழ்ச்சிகளோடு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயமாக ஷேர் செய்யுங்கள், ஏனையவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் கட்டாயமாக எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.